ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்துடைய கதை வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த பழைய திரைப்படத்துடைய கதையோடு ஒத்து போயிருக்கு, இதே மாதிரி கேரக்டர்களை வேறு வேறு பேரில் நான் அறிமுகப்படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல இயக்குனர் ஒருத்தர் கூட பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து அந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு வந்து பல லட்சங்களை வந்து இழப்பீடாக வாங்கினார். ஏன் அப்படின்னா அந்த திரைப்படம் பதிவு வெளிவந்து அந்த காலகட்டம் முடியறதுக்கு முன்னாடியே வந்து அதே ஒரு பாணியில் அதே கதையோட ஒரு படத்தை எடுத்தார் அப்படின்றதுனால அவருக்கு அந்த அந்த இழப்பீடு வந்து கோருவதற்கான உரிமை வந்தது. இது மாதிரி தான் ஒருத்தரும் அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவோம். நாம் ஒரு விஷயத்தை உருவாக்குறோம், ஒரு எந்திரத்தை ஒரு தயார் பண்ணுறோம், இந்த எந்திரம் வந்து மேல் நோக்கி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல் நோக்கி பறக்கிறதுக்காக நாம் அதுக்குள்ளே வந்து சில கியர், சில செயின் அதெல்லாம் வச்சு நம்ம ஒரு டிசைன் பண்ணியிருப்போம். அந்த டிசைனை வந்து வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது, வேறு யாராவது பயன்படுத்தினா அவர்கள் வந்து எனக்கான தொகையை கொடுக்கணும், இதுதான் என்னுடைய தொகை அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அதன் மேலே ஒரு பேட்டன் ரைட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாங்க முடியும். இப்படி நாம் அறிவு சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் அது சம்மந்தமான விஷயத்துக்காக அதன் மீது நாம் உரிமை கோருவதற்காக பதிப்பிப்பது தான். இப்படி அறிவு சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் உருவாக்கக்கூடிய அந்த விஷயத்தின் நமது உரிமையை நிலைநாட்டுவதற்காக இருப்பது தான் Intellectual Property Rights அப்படின்னு சொல்லப்படுவது. இதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போயிட்டு எல்லா விஷயத்தையும் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு போனோம் அப்படின்னா நிறைய இருக்கும். நாம் பொதுவாகவே இணையத்தில் போய் தேடுவோம். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து இணையத்தில் வந்துச்சு, கைக்குள்ளே வந்துருச்சு. நான் ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அதை நீங்கள் என்ன கையடக்கில் போய் டைப் பண்ணும்போது அது சம்மந்தமான 100 விஷயங்கள் வெளியே வந்துடும். அதே போல் தான். பட் என்ன அப்படின்னா இதில் கொஞ்சம் எளிமைப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன்.